Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான மட்டன் கிரேவி தாங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லா இதுவுமே சூப்பராக இருக்கும். நான் வந்து உங்களுக்கு மட்டன் பிரியாணி ரெசிபி கொடுத்துருந்தேன், எப்படி ஈஸியாக செய்யலாம் எவ்வளோன்னு சொல்லிட்டு. அதில் நான் வந்து 3/4 கிலோ மட்டன் வாங்க சொன்னேன். அரை கிலோ அரிசிக்கு அரை கிலோ மட்டன் போடுங்க. இதில் கொஞ்சம் 1/4 கிலோ அளவு நான் எடுத்து வச்சேன்னா அப்பயே கையோட நம்ம நைட்டு டிஃபனுக்கு சப்பாத்தி தான் செய்யலான் இருந்தேன். அப்பயே நம்ம இந்த கிரேவி செஞ்சிட்டோம்னா நைட்டு நமக்கு ஈஸியாக இருக்கும் ஒர்க்குன்னு சொல்லிட்டு அப்பயே அதுக்கு வந்து ஒரு பேன் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் போட்டு 15 வெங்காயம் 3 தக்காளி பழத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. எடுத்து மிக்சி ஜாரில் மாற்றிட்டு திரும்பி அதே கடாய் வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் எண்ணெய் போட்டுடுங்க. தாளிப்புக்கு பட்டை, கிராம்பு எல்லாம் ஜாதிபத்திரி எல்லாமே போடுங்க. போட்டு நல்லா பொரிஞ்சதும் மெயினாக ஒரு ஏலக்காய் போட்டுருங்க. போடும்போது நல்லா வாசனையாக இருக்கும் நமக்கு. நல்லா பொரிஞ்சதும் நான் 2 மீடியம் சைஸு வெங்காயத்தை நீல வாக்கில் நம்ம பிரியாணி கட் பண்ணுவோம்ல அதை மாதிரி கட் பண்ணி வச்சுருந்தேன். 2 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருந்தேன். நல்லா தக்காளி சுருண்ட பதம் வரட்டும். சுருண்ட பதம் நல்லா, அதாவது பொன்னிறமாக நம்ம கலர் மாறும் இல்லையா, அந்த அளவு நீங்கள் வதக்கி எடுத்துக்கோங்க. அது கூட 2 தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் அதோட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம மிக்சியில் ஆற வச்சு ஆட் பண்ணியிருந்தோம் இல்லையா சின்ன வெங்காயமோ தக்காளியோ, அதையும் நீங்கள் அரைச்சி ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்கும் போது அப்பயே நீங்கள் சமைக்க போகிறீங்க, செலவு பண்ணிவிடுவீங்கன்னா அது கூட ஒரு தக்காளி பழமும் போட்டு அரைச்சி பாருங்கள். ரொம்ப இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இன்னும் நல்லா ஒரு புளிப்பு சுவையோடு நல்லா இருக்கிற மாதிரி தெரியும் உங்களுக்கு. அதை தான் நான் அரைச்சேன், இப்போ ஆட் பண்ணேன். இப்போ பாருங்கள், அது நல்லா வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு எல்லாம் சுருண்டு வந்த பிறகு நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா சின்ன வெங்காயம் தக்காளி அரைச்சது, அதையும் அதில் நல்லா ஆட் பண்ணி கொஞ்சம் தண்ணியை போட்டு குலுக்கி அதில் ஆட் பண்ணிவிடுங்க. போட்டு நல்லா கிளறி நல்லா ஒரு கொதிக்கிற பதம் நமக்கு வரட்டும். அதுக்காக ஒரு தட்டை போட்டு அப்படியே மூடிடுங்க. அப்படி நல்லா கொதிக்கும்போது லைட்டாக ஒரு எண்ணெய் பிரிஞ்ச மாதிரி நமக்கு தெரியும். இப்போ வந்து அதுக்கு தேவையான அளவு மஞ்சள் பொடி கொஞ்சமாக போட்டுடுங்க. காரத்துக்கு குழம்பு மிளகாய் தூள் தான் நான் சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்தை தகுந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. நான் வந்து 2-3 ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய் தூளும் நமக்கு அடுத்தது மசாலா வாசனைக்காக கொத்தமல்லி தூளும் நான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் அதை மாதிரி கொத்தமல்லி தூள் கொஞ்சம் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் வாசனையாக நல்லாவே இருக்கும். இப்போ அந்த தூள் எல்லாமே நம்ம சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறுங்க. இப்போ நமக்கு வந்து இப்போ இதுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு போடுங்க. ஏன்னா நம்ம மட்டன் வேக வைக்கும் போதே நம்ம உப்பு போட்டிருப்போம். இப்போ நம்ம ஆட் பண்ணதுக்கு மட்டும் தகுந்த உப்பை நீங்கள் போட்டு ஒரு தடவை டேஸ்ட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டு பண்ணிவிட்டு இப்போ நம்ம மட்டன் வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா தண்ணியோட, அது எல்லாத்தையும் அதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு கிளறு கிளறுங்க. நமக்கு இந்த கிரேவி வந்து அப்படியே பெசர்னா போல் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாதத்தோடையும் சூப்பராக இருக்கும். ஆனால் டிஃபனுக்கெலாம் ரொம்ப பக்காவாக இருக்கும். சப்பாத்தி சாப்பிடும்போது நமக்கு இன்னும் ஒரு சப்பாத்தி கேட்டு வாங்கி சாப்பிட்ற அளவு தான் இருக்கும். அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா எல்லாமே காரம்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்க நல்லாவே ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு தடவை நீங்கள் உப்பு காரம் எல்லாமே ஒரு தடவை டேஸ்ட்டு பண்ணிக்கோங்க. இப்போ என்ன சொல்லிட்டு, ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு சிக்கன் வாங்குறத விட இதை மாதிரி மட்டன் வாங்கி செஞ்சு கொடுக்கும்போது பிள்ளைங்களுக்கும் நல்லா ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு ஒரு திக்கான ஒரு பதம் நமக்கு வந்துருச்சு. இப்போ நீங்கள் ஒரு கொஞ்ச நேரம் பிளேட்டை போட்டு அப்படியே மூடி வைங்க. நமக்கு எண்ணெய் பிரிஞ்ச போல் மேலே வரும்.
அந்த சமயம் நமக்கு ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், கொஞ்சமாக முந்திரி நல்லா மழை மழைன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்து அதையும் அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறிடுங்க. கிளறிட்டு ரொம்ப கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து இது பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தடவை இதை மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், தேங்காய் அரைச்சி ஊற்றி ஒரு கிளறு கிளறுனா இப்போ அது வந்து அப்படியே ஒரு கொதிச்ச பதம் வருமா, அது வரைக்கும் அப்படியே கிளறி விடுங்க. அதுக்கு ரொம்ப தேங்காய் அரைச்சி ஊற்றி ரொம்பவும் நம்ம கொதிக்க விடக்கூடாது. லைட்டாக ஒரு கொதி நமக்கு வந்ததும் நீங்கள் வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, புதினா தழை எல்லாமே மேலே போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். நமக்கு சூப்பரான நமக்கு கிரேவியும் ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கடைசியாக கரம் மசாலா தூள் போட்டு ஒரு கிளறு கிளறிட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டை போட்டு மூடிடுங்க. நமக்கு ரொம்ப மசாலா வாசனையோடு ரொம்ப சூப்பரான நமக்கு மட்டன் கிரேவி ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். இதை போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், ஃபைனலாக கொத்தமல்லி தழையும் போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ அப்படியே லைட்டாக ஒரு கொதி வருது. ஏன்னா நம்ம கரெக்டாக வந்து கரம் மசாலா லைட் கடைசியாக சேர்த்தோம் இல்லையா, அதனால் அதில் அந்த சூட்டில் அதோடைய பச்சை ஸ்மெல்லும் போகிற அளவு அப்படியே வச்சுருங்க லோ ஃப்ளேமில். இப்போ பாருங்கள், சூப்பரான நமக்கு மட்டன் கிரேவி ரெடி ஃப்ரெண்ட்ஸ்.